ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் உள்ளூர் நேரப்படி இன்று முற்பகல் பத்து முப்பது அளவில் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தலைமையில் கூடியது. இதன்போது பிரதான பணிகளுக்கு செல்லும் முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் சட்ட பிரச்சினை ஒன்றை எழுப்பினார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை எதிர்க்கட்சித் தலைவராக நியமித்ததற்கான நியாயத்தை முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரான ரா சம்பந்தன் நாடாளுமன்றத்தில் மீண்டும் கோரினார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் தான் மற்றும் தனது கட்சியோ பதவி ஆசை பிடித்தவர்களில்லை என்றும் பேரினவாத சக்திகள் அரசியல் அமைப்பை திரிவுபடுத்தி சமூகத்தை பிழையான வழியில் நடத்த முயற்சிப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை இதன்போது குறுக்கீடு செய்த ஐக்கிய தேசிய முன்னணியின் அமைச்சரும் சபை முதல்வருமான லக்ஷ்மண் கிரியல்ல அரசின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார். புதிய அரசியல் அமைப்பு தயாரிக்கப்பட்டு அதனூடாக இந்த வகையிலான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
Clarified on the point of order, yeah.
ගරු කතානායකතුමනි, මේ කටයුත්ත සම්බන්ධයෙන් අවසාන තීරණය ඔබතුමාගේ අතේ තියෙනවා.
இந்த விடயம் குறித்து இறுதி தீர்மானமானது சபாநாயகரது கைகளில் உள்ளது. நீங்கள் தீர்மானம் ஒன்றை அறிவித்துள்ளீர்கள். அதனை சவாலுக்குட்படுத்த நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் இயலாது. எனினும் எனக்கு ஒரு கடமை இருக்கின்றது. தெளிவற்ற நிலையை தெளிவுபடுத்துவது. நாடாளுமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாக்க வேண்டும். அதாவது ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் தலைவரும் அதேபோல் அரசின் தலைவரும் ஆவார். எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் அங்கத்தவர். ஒரே கட்சிக்கு அரசின் தலைமைத்துவம் எதிர்க்கட்சி தலைமைத்துவமும் கொண்டிருக்க முடியுமா என்ற பிரச்சினையை எதிர்காலத்தில் நாடாளுமன்றம் தீர்க்க வேண்டியிருக்கின்றது. ஜனநாயக ரீதியில் அது சரியாகும். இந்த நிலைமை எதிர்காலத்தில் சரியாகும். புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் போது இந்நிலைமை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாடாளுமன்றம் கேலிக்குரியதாகிவிடும். உலகில் எந்த ஒரு நாடாளுமன்றிலும் இப்படியான நிலை உருவாகியிருக்காது. எதிர்காலத்தில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது இந்நிலை உருவாகாமல் இருக்க ஏற்பாடு செய்யப்படல் வேண்டும்.
இந்த விவகாரம் குறித்து எதிர்க்கட்சியினருக்கு தெளிவுபடுத்தலுக்கான சந்தர்ப்பத்தை ஒன்றிணைந்த எதிரணியின் நாடாளுமன்ற உறுப்பினரான டலஸ் அழகப்பெருமவிற்கு சபாநாயகரால் வழங்கப்பட்டது.
අපේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න ජ්‍යෙෂ්ඨතම මන්ත්‍රීවරයෙක් විදිහට ගරු සම්බන්ධන් මැතිතුමාට අවැසි ගෞරවය පෙරදරිව.
இந்த நாடாளுமன்றத்தில் உள்ள சிரேஷ்ட உறுப்பினராக இருக்கும் சம்பந்தனுக்கு எமது கௌரவத்தை வழங்கும் அதேவேளை சபாநாயகர் வழங்கிய தீர்மானம் தொடர்பாக விளக்கம் ஒன்றை வழங்கவும் விரும்புகின்றேன். சம்பந்தனின் இரண்டு தர்க்கமாவது மஹிந்த ராஜபக்ச வேறு கட்சியின் உறுப்புரிமை பெற்றிருப்பதால் அவரது உறுப்புரிமை ரத்து செய்யப்படல் வேண்டும் என்றும், இரண்டாவது விடயமானது அரசியலமைப்பின் நாற்பத்தி இரண்டாவது பகுதியின் மூன்றாவது உறுப்புக்கு அமைவாக அமைச்சரவையின் பிரதானியாக ஜனாதிபதி இருப்பதால் அவர் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சியின் உறுப்பினருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் பதவி வழங்க முடியாது. இந்நிலையில் சபை முதல்வர் உலகில் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கவில்லை என்று கூறியிருந்தார். எனினும் சம்பந்தனுக்கும் சபை முதல்வருக்கும் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். பத்தொன்பதாவது திருத்தத்துக்கு பின்னரும் முன்னரும் இந்த சபையில் இப்படியான மூன்று வித முன்னுதாரணங்கள் வழங்கியிருக்கின்றது.
பத்தொன்பதாவது திருத்தத்துக்கு பின்னர் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் தலைவரான ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அரசு தலைவராக இருக்கின்ற போது நிமல் சிறிபால டி சில்வா சபையில் எதிர்க்கட்சித் தலைவராக செயற்பட்டார். பத்தொன்பதாவது திருத்தத்துக்கு முன்னர் சந்திரிகா குமாரதுங்க நிறைவேற்று ஜனாதிபதியாக இருந்தபோது அதே கட்சியிலிருந்த மஹிந்த ராஜபக்ச எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தார். அதற்கு முன்னர் டி பி விஜயதுங்க நிறைவேற்று ஜனாதிபதியாகவும் அமைச்சரவை பிரதானியாகவும் இருந்தபோது ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகித்திருந்தார். சம்பந்தனும் கிரியலவும் இந்த மூன்று வித சந்தர்ப்பங்களிலும் நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கின்றார்கள். இந்நிலையில் அப்போது கண்டிராத பிரச்சனையை ஏன் இப்போது முன்வைக்கின்றார்கள் என்பது எனக்கு கவலை அளிக்கின்றது.
இதன்போது அறிவிப்பொன்றை விடுத்த சபாநாயகர் கரு ஜெயசூரிய புதிய அரசியல் அமைப்பின் தேவையை வலியுறுத்திய அதேவேளை தற்போதைய அரசியலமைப்பின் கீழ் இந்த பிரச்சினைகளுக்கான தீர்வை கண்டறிய முடியாது என்று தெரிவித்தார்.